இங்கிட்டு தெரிகிறான், பயந்துக்கிறான். ஐயோ, என்ன பண்றது படிப்பட்டதுக்கு? சொரடி பட்டோ அடிபட்டுருச்சா? ஹாய் மக்களே, இனிய காலை வணக்கம். நம்ம வீட்டுக்கு வீட்டுக்குள்ளார இன்னைக்கு ஒரு கெஸ்ட் ஒருத்தன் வந்திருக்கிறான். டாவா டியான்னு தெரியல. ரொம்ப நாள் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சாப்பிட்டவன். இன்னைக்கு வந்து மேடம் வந்து பயம் இல்லாமல் வீட்டுக்குள்ளே வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அடிபட்டிருக்கு மூக்கில். பால் கொடுத்தோம் குடிக்கல, கோதுமை வச்சுருக்கேன் அதுவும் சாப்பிடல. இப்போ வந்து அவனை தூக்கிட்டு போயிடுவேன்னு நினச்சி அவன் சோஃபா கீழே போய் பயந்துட்டு ஒளிஞ்சிட்ருக்கிறான். வெளியில் வாடான்னா வரமாட்டேன்றான், பயத்தோடு இருக்கிறான். பட்டு நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன்டி, வெளியில் வா, don't worry, நான் உன்னை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறேன், வெளியில் வாங்க. இங்கே இங்கே நான் தான் சத்தம் போட்டேன், இங்கே வாங்க, இந்த பக்கம் வாங்க. எவ்வளோ நேரம் சோஃபா கீழே உட்காந்துட்டு இருப்பீங்க? ம் ஏன் பட்டு இங்கே வாங்க, அங்கே எறும்பெல்லாம் வருது பாருங்க. இந்த பக்கமாக வாங்கடி, கம் வாங்க வாங்க, வந்துருங்க வெளியில. பயமா இல்லையா? கீழே போய் தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்களே, பயம் இல்லையா உங்களுக்கு? ஆ ஏன் பட்டு வெளியில வாங்க வாங்க வாங்க. உங்களுக்கு மம்மு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது எல்லாமே நான் தான். என்னை பார்த்து பயந்துக்கிட்டிங்கன்னா நான் என்ன பண்ணுறது? ம் உங்களுக்கு தண்ணியெல்லாம் நான் தானே டம்ளரில் வைக்கிறேன். ஊருக்கு போனால் கூட உங்களுக்காக ஜன்னலை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான ஃபுட்டு வச்சுட்டு போகிறேன்னா நீ என்னை பார்த்து பயந்துக்கிறீங்க, நான் என்ன பண்ணட்டும்? ஆ இப்படி பயப்படலாமா என்னை பார்த்து நீங்கள்? ஆ பயப்பட வேண்டாம், தைரியமாக வெளியில் வாங்கடி பட்டு. விளையாடுறீங்களா பட்டு? ஆ அக்கா வீட்டு கிச்சனில் வந்து விளையாண்டுட்டு இருக்கீங்களா? ஏற முடியலையா? நான் ஹெல்ப் பண்ணட்டா உங்களுக்கு? இங்கே வாங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன், இங்கே வாங்கடி, இங்கே வாங்க, இங்கே வா, நான் ஹெல்ப் பண்ணுறேன். அங்கே எங்கேயும் வழி இல்லை, வாங்க, நான் இவனை தூக்கி விடுறேன். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, தூக்கி விடுறேன்டா, இங்கே வாங்க, வா. என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பயம்? ஆ எதுக்கு இவ்வளோ பயம்? அங்கே கோதுமை வச்சுருக்கேன், போய் சாப்பிடுங்க போங்க. என்ன பயம்? எதுக்கு பயப்படுறீங்க? நான் உங்களை என்ன பண்ண போகிறேன்? ஆ நீ நானும் ஃப்ரெண்ட் ஆகிக்கலாமா? ஃப்ரெண்ட், உனக்கு என்ன மம்மு வேணும்னு சொல்லு, நான் த கொடுத்துட்றேன். அங்கே பாரு கோதுமை வச்சுருக்கேன், போய் சாப்பிடுங்க போங்க. டோய், சாப்பிட சொன்னால் இப்படி உட்காந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாண்டுட்டு இருக்கிறியேடா, என்னடா வேணும் உனக்கு? ம், இங்கே நான் மேலே இருக்கேன், என்ன மேலே பாரு. பட்டு மேலே இருக்கேன்டி, நான் இங்கே இருக்கேன், நீ என்னை எங்கே தேடுறாய்? நான் உன் பக்கத்தில் நிற்கிறேனே. தண்ணி கொண்டு வருவா? தண்ணி குடிக்கிறீங்களா? ஆ, தண்ணி கொண்டு வரவா? நான் எல்லா இடமும் க்ளோஸ் பண்ணிட்டேன், நீ எப்படி வெளியில் போவீங்க? வா, நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும், ஏன்னா உங்களால் வெளியே போக முடியாது பட்டு. வாங்க.